Krishnagiri மாவட்டம் ஜெகதேவி அருகே மேல் சீனிவாசபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐம்பத்தைந்து வயதான கோவிந்தம்மாள். இவருக்கு நான்கு பிள்ளைகள் இருக்கும் நிலையில் அனைவருக்கும் திருமணமாகி தனித்தனியாக குடும்பத்துடன் வசித்து வருகிறார்கள். கோவிந்தம்மாளின் கணவர் முருகன் ஏழு வருடங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் இறந்துள்ளார். இதனால் தனது மகனான மணிகண்டன் வீட்டில் தங்கி மாடுகளை மேய்ச்சலுக்காக அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் செல்வதும் நூறு நாள் ஏரி வேலைக்குச் செல்வதுமாக இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதியன்று மாலை நான்கு முப்பது மணிகளவில் கோவிந்தம்மாள் ஏரி வேலையை முடித்துவிட்டு தனது மாடுகளை அழைத்துக் கொண்டு வீட்டுக்குச் செல்வதற்காக அங்கிருந்து சக வேலையாட்களிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் மாலை ஏழு மணி ஆகியும் தனது தாய் வீட்டுக்கு வராததால் சந்தேகமடைந்த மணிகண்டன் உறவினர்களுக்கு போன் செய்து அம்மா அங்கு வந்தார்களா என விசாரித்திருக்கிறார். இதையடுத்து கோவிந்தம்மாள் வேலை பார்த்த இடத்திற்கும் சென்று தேடியுள்ளார். பின்னர் மாடு வைத்த இடங்களில் சென்று பார்த்தபோது காட்டுப்பகுதிக்குள் கோவிந்தம்மாள் இறந்த நிலையில் கிடந்ததைக் கண்டு மணிகண்டன் கதறி துடித்தார். அப்போது அந்த பகுதியில் இருந்த உறவினர்களும் அங்கு வந்து பார்த்தபோது கோவிந்தம்மாளின் காதில் இருந்த அரை சவரன் தங்கக் கம்மல் கழற்றப்பட்டிருந்ததும் காதில் காயம் இருந்ததும் அதேபோல காலில் இருந்த வெள்ளிக் கொலுசும் கழற்றப்பட்டிருந்தது தெரிய வந்தது. உடனடியாக பர்கூர் போலீசாருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன், இன்ஸ்பெக்டர் இளவரசன் மற்றும் போலீசார் கோவிந்தம்மாளின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மகன் மணிகண்டன் அளித்த புகாரின் பேரில் பர்கூர் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அமர்நாத், பிரபாகர், விஜயகுமார் உள்ளிட்ட எஸ்ஐக்கள் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகளை வைத்து கடந்த ஒரு மாதமாக அந்த பகுதியில் வந்தவர்களின் விவரங்களை போலீசார் விசாரித்தனர். அதில் கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி வாலிபர் ஒருவர் செல்வதும் சைரன் சப்தம் கேட்டவுடன் திரும்பி பதை பதைப்புடன் செல்வதும் பதிவாகி இருந்தது. அதனை வைத்து யார் அந்த நபர் என போலீசார் விசாரித்த போது அவர் அஞ்சூர் பகுதியை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. உடனே அந்த நபரை பிடித்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த நபர் நண்பர் ஒருவருடன் சேர்ந்து ஒயர் திருட வந்தோம் என்று சொன்னார். இதைத் தொடர்ந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை ஸ்டேஷன் ஜாமீனில் அனுப்பி வைத்தனர்.
சிசிடிவி முயற்சி தோல்வியில் முடிந்த நிலையில் அடுத்ததாக போலீசார் சம்பவ இடத்தில் இருந்த செல்போன் சிக்னலை வைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். ஆனால் அப்போதும் அதிகமான செல்போன் சிக்னல்கள் இருந்ததால் குற்றவாளியை கண்டறிவதில் தொய்வு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் சில நாட்களுக்கு பிறகு மூன்று நபர்களின் செல்போன் சிக்னலை வைத்து போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்தனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கொலை செய்யப்பட்ட கோவிந்தம்மாளின் கணவர் முருகன் இறப்பதற்கு முன்பாக தனது ஐம்பத்தி ஏழு சென்ட் நிலத்தை சுப்பிரமணி என்பவருக்கு ஒப்பந்தம் போட்டு கொடுத்து பணம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் அந்த நிலத்தை சுப்பிரமணியிடம் இருந்து முருகனின் அண்ணன் மகன் சக்திவேல் வாங்கியுள்ளார். தங்களின் நிலத்தை உறவினரான சக்திவேல் வாங்கிவிட்டாரே என கோவிந்தம்மாள் அடிக்கடி அவரிடம் தகராறு செய்து வந்தார். இந்த நிலையில் சக்திவேல் புதிய வீடு கட்டி குடி புகுந்தார். அப்போது அங்கு சென்ற கோவிந்தம்மாள் சக்திவேலையும் அவருக்கு ஆதரவாக பேசிய உறவினர்களான மேல் சீனிவாசபுரத்தைச் சேர்ந்த வெங்கட்ராமன், கோவிந்தராஜ் ஆகியோரையும் தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார். இது அவர்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவர்கள் கோவிந்தம்மாளை தீர்த்து கட்ட முடிவு செய்தனர். அதன்படி ஏரி வேலைக்கு சென்று திரும்பிய கோவிந்தம்மாளை சக்திவேல், வெங்கட்ராமன், கோவிந்தராஜ் ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து கட்டையால் அடித்தும் கழுத்தை நெரித்தும் கொலை செய்தது தெரிய வந்தது. பின்னர் அவரது செல்போன், கால் கொலுசு, காதில் இருந்த அரை சவரன் தங்கக் கம்மல் ஆகியவற்றை எடுத்து அந்த பகுதியில் இருந்த குட்டையில் வீசியிருக்கிறார்கள். அப்போதுதான் இந்த கொலை நகைக்காக நடந்தது என நம்புவார்கள் என இவ்வாறு செய்திருக்கிறார்கள். இதையடுத்து சக்திவேல், வெங்கட்ராமன், கோவிந்தராஜ் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். சொத்து பிரச்சனையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக கொலை செய்துவிட்டு நகைக்காக கொலை நடந்ததாக போலீசாரை திசை திருப்பிய மூன்று பேரையும் போலீசார் சாமர்த்தியமாக பிடித்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.